King's Generation, Coimbatore Church, we are baptizing more than thirty-five people today. I'm so excited, the whole church is excited. Come, let's go.
இங்கே பார்க்கும்போது John jebaraj அவர்கள் கோயம்புத்தூரில் புதுசாக இணைக்கப்பட்டு விசுவாசிகளாய் மாறி ஞானஸ்தானம் எடுக்கிறதை பார்க்கிறோம். அன்பு சகோதரனே சகோதரியே, ஒரு மனிதன் நல்லவனாக வாழ்கிறது இந்த கிறிஸ்துவ உலகத்தில் பிடிக்காது. ஆனாலும் இன்றைக்கி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினால இன்றைக்கி முப்பதுக்கும் மேற்பட்டதான ஆத்துமாக்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்ததை பார்க்கிறோம். இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் நினைக்கணும், நல்ல ஒரு காரியம், ஆண்டவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளை உயர்த்துகிறார். அதே போல தான் நம் ஜான் ஜெபராஜுக்கு ஆண்டவர் தேவனாய் கர்த்தர் நன்மையான ஈவுகளை கொடுத்து மறுபடியுமாக சபையை புதுப்பிக்கவும் கட்டவும் உதவி செய்திருக்கிறார். அவர் தாமே என்ன செய்யணும், சந்தோஷப்படணும். அதற்காகவே வரவேற்புகளும் உற்சாகமாக கோலாகலமாக இருக்கிறது. அன்பு சகோதரர்களே, வீடுகள் தோறும் சென்று சுவிசேஷத்தை அறிவி அவர்களோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்ண சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அதே போல நாளில் கூட வீடுகள் தோறும் சென்று விசாரித்து அவர்களுக்கு நன்மைகளை செய்ய காத்திருக்கும் நம்முடைய John jebaraj. சரி மக்களே, நீ என்ன செய்யுங்க, ஜான் ஜெபராஜுக்காகவும் ஜெபம் பண்ணுங்க. ஜெபிக்கிறத மறந்துடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் அவருடைய ஊழியத்தை கெடுக்கணும், அவரை அசிங்கப்படுத்துன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுடைய எத்தனை பேர் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ அத்தனை பேருக்கு முன்பாக தேவனாய கர்த்தர் தலைகளை உயர்த்தணும். அதுக்காக ஜெபிங்க. நாமளும் தொடர்ந்து ஜெபிப்போம். இதுவே ஜாமக்காரனுடைய ஜெபமாக இருக்கிறது. ஆமென். ஜாமக்காரன் ஜெபம் ஜெபித்தேன், ஜெபித்து கொண்டிருக்கிறேன். உங்களையும் ஜெபிக்க சொல்லுகிறேன்.
அன்பு சொந்தங்களே, பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜான் ஜெபராஜ் என்ன பண்றாருன்னா, வீடுதோறும் சந்- ஆ, சென்று அநேகருக்காக அவர் ஜெபிக்கிறத பார்க்கிறோம். அப்போ அந்த காலத்தில் என்ன செஞ்சாங்க? ஆதி அப்போஸ்தலர் காலத்தில் வீடுகள் தோறும் சென்று ஜெப கூட்டம் நடத்தினாங்க. அதே போல தான் திருப்பூர்ல வீடுகள் தோறும் போய் ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறத பார்க்கிறோம். அதனால ஜான் ஜெபராஜுக்கு என்ன பண்ணுங்க, எல்லாம் ஜெபம் பண்ணுங்க. ஊழியத்தை கர்த்தர் சிறப்பிக்கட்டும். ஆமென்.